நான் ஒரு நாளைக்கு நாலு மணி நேரம் மட்டும்தான் தூங்குவேன்னு நடிகர் அஜித் குமாரே சொல்லியிருக்காரு. என்னன்றதை இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். தனக்கு இருக்கக்கூடிய தூக்க பிரச்சனை பத்தி நடிகர் அஜித் கூறிக்கிட்டு இருந்த விஷயம் தான் இப்போ இணையத்துல வைரல் ஆயிட்டு இருக்கு. தன்னுடைய சினிமால தொண்ணூறுகள் காலகட்டத்தில இருந்து இப்ப வரைக்குமே தன்னுடைய உழைப்புனால உயர்ந்த அல்டிமேட் ஸ்டார் இருக்கார் இல்லையா, அந்த அந்தஸ்துன்றது சாதாரணமா அவருக்கு கிடைக்கவே இல்லை. இவருடைய நடிப்புல வெளிவந்த பல படங்கள் மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பை பெற்றிருக்கு. அந்த வகையில கடைசியா அஜித் நடிப்புல வெளிவந்த குட் பேட் அக்லி இந்த திரைப்படம் பாத்தீங்கன்னா ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்துல இருக்கு. அது மட்டும் இல்லாம இது அஜித்துடைய தீவிர ரசிகரோட ஃபேன் பாய் மொமெண்டா தான் இருக்கும்னே சொல்லலாம். டிஎஸ்பி வந்து மியூசிக் பண்ணியிருந்தாரு. இந்த படத்துல இருந்தே நிறைய விமர்சனங்கள் ஆதிக் மேல வச்சிருந்தாலும் அஜித் அவர்களுடைய படம் அப்படின்றனால ஃபர்ஸ்ட் டேலாம் கொண்டாடி தள்ளிட்டாங்க. இது மட்டும்தான் அஜித்தான்னு கேட்டா கிடையவே கிடையாது. கார் பந்தயத்துக்கு துபாய், ஸ்பெயின்னு கிளம்பிட்டாரு. அவருடைய கரியரையா இருக்கட்டும், அவருடைய பேஷனையா இருக்கட்டும் ப்ரையாரிட்டைஸ் பண்ணி ஃபேமிலி முதற்கொண்டு சரியா கவனிச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. அஜித் அவர்கள் தரப்புல இருந்து அவருடைய தூக்கம் பத்தி ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. நான் இப்ப டிராவல் பண்ணிக்கிட்டே இருக்கேன், நிறைய ஒர்க்லாம் பார்த்துட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாம ஆக்டிங் ஒரு பக்கம், கார் ரேசிங்னு போயிட்டு இருக்கேன். என்னோட சில ஃப்ரெண்ட்ஸ் கொரியன் ட்ராமாஸ்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க, அந்த லாங்குவேஜ் கத்துட்டு இருக்காங்க. எனக்கு மூவிஸ், வெப் சீரிஸ்லாம் பார்க்க நேரம் கிடையாது. விமானத்துல பயணிக்கிறப்ப மட்டும்தான் நான் வந்து தூங்குறதுக்கு நேரமே கிடைக்கும்னு சொல்லலாம். எனக்கு தூக்க பிரச்சனையும் இருக்கு, எனக்கு தூங்குறதுக்கு சிரமமாவும் இருக்கு. அப்படியே தூங்கினாலும் ஒரு நாலு மணி நேரம் மட்டும்தான் தூங்குவேன் இருக்காரு. இந்த ஒரு விஷயம் பேசு பொருளா இருக்கு. உடம்ப பாருங்க ஏகே, தயவு செஞ்சு நீங்க சொல்றீங்க தலான்னு கூப்பிடக்கூடாது, அல்டிமேட் ஸ்டார்லாம் கூப்பிடக்கூடாதுன்னு எல்லாத்தையும் கேட்குறோம், நீங்க இதை கேளுங்க ரசிகர்கள் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா அஜித் அவர்களுடைய பெரிய பிளஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும், ரசிகர்கள் மன்றத்தை கலைச்சதா இருக்கட்டும், பெருசா கெட் டுகெதர்ஸ் எதுலையுமே கலந்துக்கவே இல்லை. ஒரே ஒரு வாட்டி ஒரு அரசியல் ஈவெண்ட் என்னை போட்டு டார்ச்சர் பண்றாங்க, சும்மா சும்மா கூப்பிட்டுட்டே இருக்காங்க அப்படின்னு அவர் மனசுல இருக்க பாரத்தை எல்லாத்தையுமே இறக்கி வச்சவர் தான். இப்போ வரைக்கும் பெருசா எந்த ஈவெண்ட்ஸ்லயும் கலந்துக்கிறது இல்லை, இறப்பு, கல்யாணம் எதுலையுமே சேர்றதே இல்லை. இது எல்லாமே அப்படியே தனியா போயிடுச்சுன்னே சொல்லலாங்க. ரொம்ப நாட்களாச்சு இப்படியே அவர் இருக்கிறது நிறைய பேர் ரசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ப்ரொஃபஷன், ஃபேமிலி, பேஷனை கவனிச்சுக்கிறாரு. தேவையில்லாத கருத்தும் சொல்றது இல்ல, அவர்கிட்ட யாரும் தேவையில்லாத கருத்தும் கேட்கறது இல்ல. கரெக்டா ஓட்டு போடுறாரு, அவரோட வேலையை பாக்குறாரு. நிம்மதியா சந்தோஷமா இவர் மாதிரி தான் இருக்கணும். கூட இருக்க எல்லாருக்குமே குக் பண்ணி தரதா இருக்கட்டும், அவருடைய அந்த ப்ரிப்பரேஷனா இருக்கட்டும், அதை மதிக்கிறவங்க எல்லாருமே கண்டிப்பா நல்ல பையன் அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ நீங்க இதை பத்தி என்னங்க நினைக்கிறீங்க? அஜித் அவர்களுடைய உடல்நல பிரச்சனையா இருக்கட்டும், மக்களுடைய வேண்டுகோளை பத்தி உங்களுடைய கருத்து என்னன்னு கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.